ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் அனைவருக்கும் என் anbin வாழ்த்துக்கள். முத்தெடுக்கவா இந்த ஆண்டு, அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நடந்த மத்திபருக்கான கேள்விகளில் கோடிட்ட இடங்களுக்கான பதில்கள். அநேக டேஷும் டேஷும் நீங்கள் காண்கிறவைகளை காணவும் நீங்கள் கேட்கிறவைகளை கேட்கவும் விரும்பினார்கள் என்று இயேசு சீடர்களிடம் சொன்னார். அநேக தீர்க்கதரிசிகளும் ராஜாக்களும். நீங்கள் உங்களை தேவனுடைய ராஜ்யத்திற்கு புறம்பே தள்ளப்பட்டவர்களாக காணும்போது உங்களுக்கு டேஷும் அநேக டேஷும் உண்டாயிருக்கும். கேள்வியில் ஒரு பிழை உள்ளது. சரியான கேள்வி, தேவனுடைய ராஜ்யத்திற்கு ராஜ்யத்தில் இருக்கிறவர்களாகவும் உங்களையோ புறம்பே தள்ளுகிறவர்களாகவும் காணும்போது உங்களுக்கு டேஷும் டேஷும் அங்கே உண்டாயிருக்கும். அழுகையும் பற்கடிப்பும். டேஷும் டேஷும் யோவான் வரைக்கும் வழங்கி வந்தது. நியாயப்பிரமாணமும் தீர்க்க தரிசன வாக்கியங்களும். எலிசபெத்து டேஷ் மாத கர்ப்பிணியாக இருந்தபோது மரியாள் அவளை சந்திக்க சென்று டேஷ் மாதம் அவளுடனே இருந்தாள். ஆறு மாத கர்ப்பிணி மூன்று மாதம் வரைக்கும். டேஷ் ஊரின் ஜெப ஆலயத்தில் இருந்த எல்லாரும் இயேசுவை தங்கள் ஊர் கட்டப்பட்டிருந்த செங்குத்தான மலையின் டேஷில் இருந்து அவரை தலைகீழாக தள்ளிவிட கொண்டு போனார்கள். நாசரேத்து ஊரின் சிகரத்திலிருந்து. நூற்றுக்கு அதிபதியை குறித்த மூப்பரின் பாராட்டு, அவன் நம் டேஷை நேசிக்கிறான், நமக்கு ஒரு டேஷை கட்டினான். நம்முடைய ஜனத்தை நேசிக்கிறான், ஜெப ஆலயத்தையும் கட்டியிருக்கிறான். பரிசேயர் எல்லாவற்றிலும் தசமபாகம் கொடுத்து டேஷையும் டேஷையும் விட்டுவிட்டதாக குற்றம் சாட்டினார். நியாயத்தையும் தேவ அன்பையும். அன்னாள் தீர்க்கதரிசி டேஷ் கோத்திரத்தாள் டேஷின் மகள். ஆசேருடைய கோத்திரத்தாள் பானுவேலின் குமாரத்தி. காணாமற் போன வெள்ளிக்காசை கண்டுபிடித்த ஸ்திரீ டேஷையும் டேஷையும் தன்னோடே சந்தோஷப்பட வரவழைப்பாள். சிநேகிதிகளையும் அயல் வீட்டுக்காரிகளையும்.
இயேசு வழக்கமாக வனாந்தரத்தில் டேஷ் போய் டேஷ் பண்ணி கொண்டிருந்தார். தனித்து போய் ஜெபம் பண்ணி கொண்டிருந்தார். கிறிஸ்துவுக்கே மகிமை உண்டாவதாக. நன்றி. மேலும் எந்த கேள்விகளுக்கான பதில்கள் உங்களுக்கு வேண்டும் என்று கமெண்டில் தெரிவியுங்கள். அதாவது மத்திபர், வாலிபர், முதியோரில் எந்த கேள்விகளுக்கான பதில்கள் என்று. நன்றி.